நடிகை கஸ்தூரி சமீபத்திய ஒரு இன்டர்வியூவில் விஜய் பற்றி ஒரு சில விஷயங்கள் பேசியிருந்தாங்க. அதாவது நடிகர் விஜய் அவர்கள் அரசியலுக்கு வரப்போகிறேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க இல்லையா? இன்னும் ஒரே ஒரு படம் நடிச்சுட்டு அதன் பிறகு சினிமாவை விட்டும் போக போகிறேன் அப்படின்னு சொல்லியிருக்கார்ல. ஸோ அதை பற்றி நடிகை கஸ்தூரியிடம் ஒரு கேள்வி கேட்டபோது, நடிகர் விஜய் வந்து கடந்த 30 ஆண்டுகளாக தான் மிகப்பெரிய ஸ்டாராக இருக்கார். சினிமா 150 ஆண்டுகளாக இருக்குது. விஜய் ஒருத்தர் விலகுவதால் சினிமாவுக்கு எந்த பாதிப்பும் வராது. எல்லோருடைய பங்களிப்பால் சினிமா வளரத்தான் செய்யும் அப்படின்ட்டு கஸ்தூரி வந்து ஒரு பேட்டி கொடுத்துருக்காங்க. அதாவது விஜய்னா சினிமாவை விட்டு விலகுனாலும் சினிமாவுக்கு எந்த பாதிப்பும் இல்லை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்ததாக இன்னொரு ஷாக்கிங்கான நியூஸ், நம்ம லோகேஷ் கனகராஜ் சொன்ன விஷயம். அதாவது லியோ 2 திரைப்படத்தின் கதை என்கிட்ட ரெடியாக இருக்குது, விஜய் சார் ஓகே சொன்னால் ஆரம்பிக்கலாம், முதல் பார்ட்டில் சொல்லாத பல கதைகள் பார்ட் 2ல் இருக்கும் அப்படின்ட்டு லோகேஷ் சொல்லியிருக்காரு. இதனால் நிறைய நெட்டிசன்கள் வந்து லோகேஷை கலாய்ச்சிட்ருக்காங்க. லியோ பார்ட் 1லேயே ஒரு கதையும் இல்லை, பார்ட் 2ல் என்ன கதையை சொல்ல போகிறீங்க அப்படின்னும், அவரே பாவம் நாட்டை காப்பாற்ற போயிட்டுருக்காரு, இந்த நேரத்தில் நீங்கள் வேறு அப்படின்னு லோகேஷ் கனகராஜ் நிறைய பேர் கலாய்ச்சிட்ருக்காங்க. ஒருவேளை லியோ 2 வந்தால் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பற்றி நீங்கள் கமெண்ட்டில் சொல்லுங்கள்.